ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது நெருக்கத்தில் கர்த்தரை தேடின போது அவர் வெளிப்பட்டார். 2 நாளாகமம் 15வது அதிகாரத்திலே 4வது வசனம், தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். இந்த வசனம் சொல்லப்பட்ட பின்னணியை பார்த்தோம் என்றால், அதாவது இந்த யூதா பகுதியை ஆண்ட ஆசா ராஜா அவருடைய காலத்தில் எத்தியோப்பியர் படையெடுத்து வந்தாங்க. உடனே ராஜா கர்த்தரை பார்த்து, தன் கர்த்தரை பார்த்து, பலமுள்ளவனாய் இருந்தாலும் பலமற்றவனாய் இருந்தாலும் உமக்கு உதவி செய்கிறது லேசான காரியம் என்று ராஜா கர்த்தரிடத்தில் தன்னை அர்ப்பணித்து கர்த்தரிடத்தில் அவர் ஜெபித்தார். அப்படி ஜெபிக்கிற அந்த காலகட்டத்தில் கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை இந்த யூதா மக்களுக்கு அவர் ஒப்பு கொடுத்தார். இந்த ராஜா துரத்தி போய் அவங்களையெல்லாம் அவங்களுடைய உடைமைகளை எல்லாவற்றையும் எடுத்து கொண்டு வந்து ஒரு பெரிய வெற்றியை அவர் பெற்றிருந்தார். அந்த வேளையிலே தேவனுடைய ஆவி, அதாவது பரிசுத்த ஆவியானவர், ஓதேத்தின் குமாரனாகிய அசரியாவின் மேல் இறங்கினதினால், அதாவது ஓதேத்தின் குமாரனாகிய அசரியா அவர் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். அதாவது இந்த ஆசா ராஜாவுக்கு எதிர்கொண்டு போய் அவரை பார்த்து சொல்கிறாரு, நான் வாசிக்கிறேன் கேளுங்க. 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனம். அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார்.
அவரை விட்டீர்களாயில் அவர் உங்களை விட்டு விடுவார். அப்போ இந்த தீர்க்கதரிசி சொல்கிறார் பாருங்க, என்ன சொல்றாரு? மனுஷரே கேளுங்க, நீங்க கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு இந்த வசனத்தின் மூலம் சொல்கிற காரியம் என்னன்னா, நாம கர்த்தரோடு இருந்தா அவர் நம்மோடு கூட இருப்பார். பாருங்க, அதே போல நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். நாம் கர்த்தரை தேடும்போது அவர் நிச்சயமாக நமக்கு அவர் வெளிப்படுகிறவராகவே இருக்கிறார். அவரை விட்டீர்களாயில் அவர் உங்களை விட்டு விடுவார். இப்போ கர்த்தரை விட்டுட்டா அவர் விட்டு விடுவார். அப்போ இந்த வசனத்தின் மூலம் நம்ம என்ன பார்க்கிறோம்? நாம எப்பொழுதும் கர்த்தரோடு கூட இருக்க வேண்டும். அப்போ கர்த்தரோடு கூட இருந்தா கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகளை, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வருகிற எதிரான சூழ்நிலைகளை அவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். இதைத்தான் அன்றைக்கே ஆசா ராஜாவுக்கு முன்பாக, அந்த யூதா தேசத்து ராஜாவுக்கு முன்பாக, ஆசா ராஜாவுக்கு முன்பாக அங்கே இந்த அவனுடைய வார்த்தையை சொல்லக்கூடிய அந்த மனித தீர்க்கதரிசி போய் இந்த காரியத்தை சொல்கிறார் பாருங்க. அதே வேளையில் அவர் சொன்ன இன்னொரு காரியம் பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேலிலே அநேக நாளாய் மெய்யான தேவனும் இல்லை, உபதேசிக்கிற ஆசாரியனும் இல்லை, வேதமும் இல்லை. ஏன்னா இந்த ஜனங்கள் என்ன செய்வாங்கன்னா, எப்பொழுதும் இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஆண்டவரை தேடுவாங்க, ஆண்டவர் அவங்களுக்கு உதவி செய்வார். பிறகு அவங்க மாறிடுவாங்க. அவங்க விக்கிரகங்களை வணங்க ஆரம்பித்தாங்க, அந்நிய தெய்வங்களை வணங்குவாங்க. இப்படி அந்நியர் படையெடுத்து திருப்பி வரும்போது பழையபடியும் கர்த்தரை தேடுவாங்க. இப்படி தான் அவங்க செய்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ இந்த இடத்துல நீங்க பார்க்கிறோம் மூணாவது வசனத்தில், அங்கே இஸ்ரவேல் தேசத்தில் அநேக நாளாக என்ன இல்லையா, தேவனே இல்லையா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கே அவங்க தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அந்த ஜனங்கள் அந்நிய தெய்வங்களுக்கு, விக்கிரகங்களுக்கு, பாகாலுக்கு, அஸ்ரோத்துக்கு அவங்க முன்னுரிமை கொடுத்ததுனால அங்கே கர்த்தர் அந்த இடத்துல கிரியை செய்யவில்லை. அதான் அவர் சொல்றார், அநேக நாள் தேவன் இல்லை. அப்ப ஏன் பாருங்க, ஏன் தேவன் இல்லை? உபதேசிக்கிற ஆசாரியனும் அங்கே இல்லை, வேதமும் இல்லை. அப்போ நல்லா பாருங்க, தேவன் யார் என்பதை, தேவன் எப்படிப்பட்டது என்பதை நாம வேதத்தின் மூலம் இன்றைக்கு நாம கற்றுக்கொள்ள முடியும், படித்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும்.
அதே வேளையில் அந்த வேதத்தை சரியாக போதிக்கிற நல்ல போதகர் வேணும் பாருங்க. இந்த நாட்களே அப்படிதான், அநேகர் கர்த்தரை தேடுறதில்லை பாருங்க. சில தேவைகளுக்கு மட்டும் கர்த்தரை தேடுவாங்க. ஆனால் நாம் கர்த்தரோடு இருந்தால் அவர் நம்மோடு கூட இருப்பார் என்ற சிந்தையில தேடுறவங்க அதிகமாக இல்லை. ஆனால் பாருங்க, இன்றைக்கும் அப்படிதான். வேதம் அநேக இடங்கள்ல பைபிளெல்லாம் இருக்கும், ஆனால் யார் இல்லை, உபதேசிக்கிற உபதேசி இருக்க மாட்டார், பைபிளை உபதேசிக்க மாட்டார், சத்தியத்தை போதிக்க மாட்டார், அவர் ஆண்டவர் யாருன்னு சொல்ல மாட்டார் பாருங்க. அவங்க எதை ஏதோ சொல்லி சொல்லி காலங்களை கடத்துறவர்களாக இருக்கிறாங்க. அப்போ நல்லா பாருங்க, நாம கர்த்தரோடு இருக்க வேண்டும் என்றால், ஒரு மனிதன் கர்த்தரை தேட வேண்டும் என்றால் அந்த மனிதனுக்கு தேவை வேதம். அதே வேளையில் அந்த வேதத்தை போதிக்கிற நல்ல போதகர் தேவை. அந்த போதகர் தான், நல்ல போதகர் தான் கர்த்தர் எப்படிப்பட்டவர், யார், கர்த்தரோடு இருந்தால் நாம் எப்படி ஆசீர்வதிக்கப்படுவோம், கர்த்தரை விட்டு விலகினா நமக்கு என்ன சிக்ஷை கிடைக்கும் என்பதெல்லாம் நல்ல போதகர் போதிப்பாங்க பாருங்க. ஆகவே எனக்கன்பானவர்களே, நம்ம வாழ்க்கையிலே நெருக்கம் வருகிறது உண்மைதான். ஆனால் நாம் என்ன செய்யணும்? கர்த்தரை தேடணும். பாருங்க, 4வது வசனத்துல நம்ம பார்த்தோம், தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திரும்பி. அப்போ ஏற்கனவே அவங்க பல முறை கர்த்தரை விட்டு போகும்போது அங்கே என்ன நடந்தது? அவங்க தோல்வியை கண்டார்கள் வாழ்க்கையில், அல்லது அந்நியர் படையெடுத்து வரும்போது தோல்வியை கண்டார்கள் பாருங்க. ஆனால் இப்போ ஆண்டவரை தேடும் போது, அதாவது கர்த்தரிடத்துக்கு திரும்பி, அப்போ ஏற்கனவே என்ன செய்தாங்க? வேற வேற வழிபாட்டு முறையில் வேற வேற மார்க்கத்தில் அவங்க இருந்தாங்கன்னு தெரியுது. ஆனால் இப்போ கர்த்தர் பக்கம் திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். அதே போல இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற காரியம் என்ன? நாம கர்த்தரை விட்டு வெளியே இருந்தா அல்லது வேற வேற மார்க்கங்களில் இருந்தா, கர்த்தருக்கு முன்னுரிமை கொடுக்காத மார்க்கங்களில் நம்ம இருந்தோம்னா, அப்படிப்பட்ட இடங்கள்ல இருந்தா நம்ம கர்த்தரிடத்துக்கு திரும்பணும் பாருங்க. கர்த்தரிடத்துக்கு மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும் போது, கர்த்தர் பக்கம் திரும்பும் போது, அங்கே பாருங்க, திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். அப்போ நாம சும்மா கொஞ்ச நாளைக்கு ஆண்டவரை தேடுவோம், அதுக்கு ஒரு ஓடிடுவோம், கொஞ்ச நாளைக்கு ஒரு தேவைக்கு தேடுவோம், ஓடிடுவோம். அப்படி இருக்கக்கூடாது. நாம் முழு உள்ளத்தோடு முழு மனதோடு கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் பக்கம் திரும்பணும். இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் எந்த மார்க்கத்தில் இருந்தாலும் நீங்கள் இப்போ செய்ய வேண்டிய ஒரே காரியம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்தில் திரும்புங்க.
அவர்தான் நம்முடைய பாவங்களுக்காக மரித்து, நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டு மரித்து, அவர் மரணத்தை ருசி பார்த்து நமக்கு ஒரு வெற்றியை தரும்படி, நமக்கு ஒரு மீட்பை தரும்படி, நம்முடைய பாவங்களிலிருந்து ஒரு விடுதலை தரும்படி அவரே மரணத்தை ஜெயித்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தார். அப்ப ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பானவர்களே, நீ எந்த மார்க்கத்தில் இருந்தாலும் இன்றைக்கு மனம் திரும்புங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிள்ளையாக மாறுங்க. நீங்க அவர் பக்கம் திரும்பி அவரை ஏற்றுக்கொண்டு அவரை திருப்பி தேடி பாருங்க. தேடுறதுன்னா அவர்கிட்ட கேட்டு பாருங்க ஒவ்வொரு காரியங்களுக்கும். அன்றைக்கு அந்த ஆசா ராஜா அப்படித்தான் கர்த்தரை தேடினார் பாருங்க. நான் வாசிக்கிறேன் பாருங்க. 2 நாளாகமம் 14வது அதிகாரத்தில் 11ஆம் வசனம். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து, நல்லா பாருங்க, உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்துக்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதையும் என்றார். பாருங்க, எத்தியோப்பிய படைகள் அதிகமான ஜனங்களாக இருந்தாங்க. இந்த யூத படை கொஞ்சம் தான் இருந்தது. அதனால தான் சொல்றா, இவ்வளவு ஜனம் வந்திருக்குது ஆண்டவரே, பலமுள்ளவனாக இருந்தாலும் பலமற்றவனாக இருந்தாலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். பாருங்க, அவர் சொல்றாரு, கர்த்தாவே நீர் எங்கள் தேவன், மனுஷன் உங்களை மேற்கொள்ள விடாதே. அப்படின்னா என்ன? அப்படின்னா என்ன மேற்கொள்ள விடாதேன்னு இல்லை, உம்மை மேற்கொள்ள விடாதே அப்படின்னா நான் உங்க பிள்ளை, நாங்கள் உங்க பிள்ளைங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிக்கிட்டு தன்னை முழுமையாக தன்னையும் அந்த தேசத்தை அர்ப்பணித்து கர்த்தரிடத்தில் ஜெபிக்கிறார். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்களும் உங்க குடும்பத்தை முழுமையாக கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க என்று நீங்க மனம் திரும்பின பிறகு அவரை தேடினால் அவர் நிச்சயம் வெளிப்படுவார். ஆசா ராஜாவுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலையும் அவர் வெற்றியை தருகிறவராக இருக்கிறார். சூழ்நிலையை மாற்றுகிறவராக இருக்கிறார். பிரச்சனைகளை மாற்றுகிறவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட மகத்துவம் உள்ள தேவனை நாம தெய்வமாக கொண்டு வாழணும். அவர் நமக்குள்ளும் நாம் அவருக்குள்ளும் ஜீவனுள்ள நாளெல்லாம் வாழும்போது அவர் நமக்காக யாவையும் செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்கள் கர்த்தரிடத்துக்கு திரும்புங்க, அவரை தேடுங்க, அவர் நிச்சயம் நன்மை செய்வார். கர்த்தர் அந்த வார்த்தை மூலம் உங்களை தேற்றுவாராக. ஆமென். God bless you.